தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் திருக்கழுக்குன்றப் பதிகம். திருச்சிற்றம்பலம். சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணைக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பிரான் உனக்கில்லாததோர் வித்துமேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்தில்லாத சலக்கனேன் உன்னை சார்ந்திலேன் சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவெங் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனே இனிமேல் விளைவது அறிந்திலேன் இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூண் ஒண்ணாததோர் அன்பு பூண்டு பொருந்தினாள் தோறும் போற்றவும் நான் ஒண்ணாததோர் நாணமெய்தி நடுக்கடலுள் அழுந்தினான் பேன் ஒண்ணாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உதைத்தழும் காண்பொண்ணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமே நிவராகமே குணம் ஆம் பெருந்துறை கொண்டலே சீலம் ஏதும் மருந்தில்லாத என் சிந்தை வைத்த சிகாமணி யாழமே கரியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பேதம் இல்லதோர் கற்பு அளித்த பெருந்துறை பெரும் வெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முனம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனி சரண் சரணாம் என காதலால் உனை ஓத வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இயக்கி மாறறுபத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மலம் பல வல்வினை கொள்ளழுந்தவும் துயக்கருத்தனை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தனை கைக்க வைத்தடியார் முனை வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.